தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கம் மாநில மையம் சார்பாக நான்கு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு ஞாயிறு காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் மணிப்பூர், ராஜஸ்தான் மற்றும் ஒரிசா மாநில அரசுகள் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் பணிபுரியும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்துள்ளதைப் போல் திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதி எண் நூற்று ஐம்பத்து மூன்றில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியத்தில் பத்தாண்டுகளுக்கு மேல் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என அறிவித்ததை செயல்படுத்திட வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் மு. ஜெயந்தி தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் முன்னாள் மாநில தலைவர் தமிழ்ச்செல்வி உண்ணாநிலை போராட்டத்தை துவக்கி வைத்து உரையாற்றினார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் பாவலன், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் அன்வர் பாஷா, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் தென்சென்னை மாவட்ட செயலாளர் சூர்யா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஏஐடியூசி தொழிற்சங்க தலைவர் சம்பத் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கோரிக்கை விளக்க உரையை சேரலாதன் மாநில பொதுச் செயலாளர் ஆற்றினார். தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர் நல சங்கத்தின் மாநில தலைவர் ஜெயந்தி செய்தியாளர்களிடம், எங்களுடைய கோரிக்கை மூன்றே மூன்று தான். தமிழ்நாடு அரசு தேர்தல் வாக்குறுதி நூற்று ஐம்பத்து மூன்றின் விதிப்படி எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ஒரிசா, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் பணி நிரந்தரம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருபத்தோரு ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வருகிறோம். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் எங்களிடம் கையெழுத்து வாங்கி புதிய பணி ஒப்பந்தம் போடப்படுகிறது. மேலும் எங்களுக்கு இறப்பு நிதி, காப்பீடு போன்றவை இல்லை. தேர்தல் வாக்குறுதிப்படி பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதே இந்த போராட்டத்தின் நோக்கம். நடவடிக்கை இல்லை என்றால் நாலு ரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்று மறுபடியும் இரண்டாவது போராட்டம் நடைபெறும் எனவும், நாங்கள் அன்புடன் கேட்கவில்லை, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுங்கள் என கேட்கிறோம் என தெரிவித்தார்.
மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கம். எங்கள் மாநில தலைவர் கூறியது போல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக அரசு நூற்றி ஐம்பத்தி மூணு விதியின் கீழ் இந்த எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியத்தில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்தால் நாங்கள் வந்து பணி நிரந்தரம் செய்வோம் என்று அறிவித்தது. அதே நேரத்தில் கடந்த ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அன்று தமிழக அரசு எங்கள் சங்கத்துக்கு நாங்கள் கோரிக்கை கொடுத்துருந்தோம், அதுக்கு பதில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வாக்குறுதிப்படி உங்களை பணி நிரந்தரம் செய்ய முடியாது என்று தமிழக அரசு கூறுகிறது. தமிழக அரசு தேர்தல் வருவதற்கு முன்பு வாக்குறுதி அளித்துவிட்டு இதை எழுத்துப்பூர்வமாகவே எங்களுக்கு எங்களுடைய திட்ட இயக்குனர் அவர்கள் வந்துட்டு எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ எல்லாருடைய கோரிக்கைகளும் வந்துட்டு தமிழக அரசு பரிசீலிப்பதாக சொல்லும்போது எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு ஊழியர்களை மட்டும் நாங்கள் உங்களை தேர்தல் வாக்குறுதிப்படி முன்னுக்கு பின் முரணாக இந்த எங்களுக்கு பதில் கடிதம் எழுத்துப்பூர்வமாக வந்துட்டு கொடுத்துள்ளார்கள். இதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். தேர்தல் வாக்குறுதி மாறாக தமிழக அரசு இவ்வாறு செய்வது இந்த ஆட்சிக்கு ஒரு அவப்பெயரை மக்கள் மத்தியில் ஈடுப ஏற்படுத்தும். அதே போல் வந்து நாங்கள் மக்கள் தொடர் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் பணிபுரிந்து வருகிறோம். நேரடியாக கிட்டத்தட்ட இன்னைக்கு ஹெச்ஐவி எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் நாங்கள் நேரடியாக பணிபுரிகிறோம். எங்க நாங்கள் மன நிறைவோடு பணிபுரிந்தால்தான் நாங்கள் மக்களுக்கு சரியான ஆலோசனையும் மருத்துவ சிகிச்சையும் வழங்க முடியும். அதனால் வந்துட்டு தமிழக முதல்வர் இதை உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று அறிவிக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் வந்து
ஜெயந்தி, மாநில தலைவர், மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கம். இந்த மாபெரும் உண்ணாவிரதத்தில் நாங்கள் கொடுக்க வேண்டிய கோரிக்கை மூன்றே மூன்று கோரிக்கை தான். ஒன்று, மாநில அரசு எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த தமிழக அரசின் மூலமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி மூலமாக நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது விதியின்படி எங்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி அளித்துள்ளார். இரண்டாவது, இதே தமிழ்நாடு அரசு ஊழியர் நல சங்கத்தின் மூலமாக டான்சாக்கில் அமைந்துள்ள ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் கொடுத்துள்ளார்கள். மூன்றாவது, ராஜஸ்தான், ஒரிசா இப்படிப்பட்ட மாநிலங்களில் இப்போது பணி நிரந்தரம் செய்யப்பட்டு இதே எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தில் பணிபுரிகிறவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளது. அதே போல் எங்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அடுத்தபடியாக நாங்கள் இருபத்தி ஓராவது ஆண்டு இப்பொழுது நாங்கள் பணி தொடங்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த பணியை ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒவ்வொரு வருடமும் மா ஒரு ஒரு வருடத்துக்கு ஒரு முறை எங்களை ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை எங்களுடைய சிக்னேச்சர் வாங்கி திரும்ப எங்களுக்கு பணியை வந்து புதிதாக கொடுக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட பணியினை நாங்கள் தொடர்ந்து இருபது வருடமாக நாங்கள் செய்து வருகிற எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, எந்த ஒரு இபிஎஃப்பும் கல்ல இல்லை, எங்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு காப்பீடு திட்டம் இல்லை, இறப்பு நிதி கிடையாது. வருகிற குழந்தைகள், எங்களுடைய சந்ததிகள், எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் எந்த ஒரு நிரந்தரமான ஒரு விஷயத்தை கொண்டு போக முடியாமல் இப்போது நாங்கள் இருபது வருடமாக நிறைய பேர் ஒரு ஒரு அறுபது பேருக்கு மேற்பட்டு இதுல இறந்திருக்கிறாங்க. இந்த இறந்தவர்களுக்கு எந்த நிதியும் கிடையாது. இபிஎஃப் இல்லாத அவர்கள் நிதியை இல்லாம இறந்து அந்த குடும்பங்கள் தவித்து கொண்டிருக்கிறாங்க. இப்போது இருக்கிற ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இந்த பணியில நாங்க இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்று அவர் வாக்குறுதியில நூத்தி ஐம்பத்தி மூணாவது விதியில பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்தால் உங்களை நிரந்தரப்படுத்துவோம் என்று விதிமுறையில சொல்லப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் எங்களுக்கு கோரிக்கை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அவர்களிடம் தலைமை தலைமை இடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதற்கு உண்டான பதிலை எங்களுக்கு கொடுக்க வேண்டும். தொடர்ந்து எங்களுடைய இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு பதில் கொடுக்காவிட்டால் தொடர்ந்து இந்த போராட்டம் அடுத்த மாதம் நாலாம் தேதி, இதே நாலாம் தேதி ரெண்டாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாவது முறை இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடரும் என்று உங்களிடம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகையினால எங்கள் மீது நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். எங்களுடைய எங்களுடைய நிர்கதியை எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற உங்களுடைய நாங்கள் அன்புடன் கேட்கல, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆகையினால எங்களுடைய கோரிக்கை வென்றெடுக்க நீங்க தான் காரணமா இருக்கிறீங்க. ஏன்னா நாங்க இருபது வருஷமா கஷ்டப்பட்டது எவ்வளவு ஒரு ஒன்றுமில்லாத இந்த நேரத்துல நான் இறந்தா கூட எங்களுக்கு எங்களை இந்த பணியிலிருந்து இறந்தா கூட ஒரு பைசா கிடையாது, ஒரு நிதி கிடையாது. ஒரு ஒரு குடும்பமும் அனாதையா நிற்கிற நிற்கப்பட்ட இந்த காலகட்டத்துல எங்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதேபடியா மாநில அரசுல எல்லா மாநில ஸ்டேட் லெவல்ல எப்படி ஒரிசா, நம்ம ராஜஸ்தான் இப்படி செய்யப்பட்டிருக்கிற அந்த ஜீவ பிரகாரம் எங்களை நீங்க பணி நிரந்தரம் செய்யலாம் என்று உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.